நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்னைக்கு இந்த வெல்லும் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி காட்டினாங்களோ அன்னையிலிருந்து எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே விசிகா தான் பிரேக்கிங் நியூஸ். நீங்க செய்தி தொலைக்காட்சி ஓப்பன் பண்ணி பாருங்க, எங்கிட்டு பார்த்தாலுமே விசிகாவோட செய்திகள் தான். விசிகாவுடைய செய்திகள் இல்லாத எந்த ஒரு செய்தி சேனலையும் பார்க்க முடியாது. அனுதினமும் அவங்க தான் பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே இருக்கிறாங்க. Breaking news, breaking news, breaking news, அந்த மாதிரி அனுதினமே பிரேக்கிங் நியூஸ்ல வருகின்ற ஒரே கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். ஆதவ் அர்ஜுன் அவருடைய நியமனம், இவிஎம் மிஷின் சம்பந்தமான போராட்டங்கள், அதே மாதிரி இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள். நேற்று கூட நம்ம அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார் இல்லையா, முன்னாள் அமைச்சர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர், அவர் கூட திமுக எத்தனை சீட்டு தருதோ அதோட நாங்கள் அதிக சீட்டு தரோம், எங்கள் பக்கம் வந்துருங்க, நீங்கள் வாங்க திருமா அப்படின்ன மாதிரி அழைப்பு கொடுத்துருக்காரு. ஸோ நேத்தும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி தான் பிரேக்கிங் நியூஸ் இருந்துச்சு. இன்னைக்கும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் பிரேக்கிங் நியூஸ். பிரேக்கிங் நியூஸ் வருகின்ற அளவிற்கு அவர் அப்படி என்ன செய்தி சொன்னார் அப்படின்ற இந்த காணொலியில் பார்க்க போறோம். அவர் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பை பார்த்து அனைத்து சுயசாதி அரிப்படுத்த வீர சாம்பவ குல, அந்த குல, இந்த குல, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இவங்கெல்லாம் கதறி போய் திரியிறாங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது மக்களே, சில நாட்களுக்கு முன்பாக, இன்னும் சொல்ல போறா இருந்தா சில மாதங்களுக்கு முன்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சி கர்நாடகாவிலும் போட்டி போட போகின்றதா ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நினைக்கிறேன் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து ஒரு தகவல் வந்துச்சு. அப்போ ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இந்த வட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவிலும் விசிகா போட்டி போட போகின்றது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. அந்த தகவலை மையப்படுத்தி ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து உறுதிப்படுத்தும் விதமாக தற்பொழுது முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன பண்ண போறாருன்னா, தென் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, தென் மாநிலங்கள் மீன்ஸ் என்னன்னா தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரானா இருக்கு இல்லையா, இது எல்லா இடங்கள்லையுமே விடுதலை சிறுத்தை கட்சி போட்டி போட போறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட போறாங்க. நாம பேசுனது கர்நாடகாவில் மட்டும்தான் போட்டி போட போறாங்க அப்படின்னு சொல்லி நாம சில நாட்களுக்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. ஆனா இவர் மிகப்பெரிய ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஐந்து மாநிலங்களிலுமே போட்டி போட போகின்றது விசிகா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஐந்து மாநிலங்களும் விசிகா போட்டி போ போட போகின்றது அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. ஆனால் எத்தனை தொகுதிகள் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிடவில்லை. ஆனால் இன்னைக்கு எத்தனை தொகுதியில் போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லி அந்த தரவுகள் உட்பட முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஸோ எந்தெந்த தொகுதியில் விசிகா போட்டி போட போகுது, எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாநிலங்களில் போட்டி போட போறாங்க, எத்தனை தொகுதியில் போட்டி போட போறாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் பார்க்கலாம். தெலுங்கானால பத்து நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டி போட போறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டி போட போறாங்க. இந்த கர்நாடகாவில் ஆறு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போட போறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இதை கொஞ்சம் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது சில மாதங்களுக்கு முன்பாக நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோ போட்டிருந்தோம். அதில் ஒரு தரவுகள் நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி கர்நாடகாவில் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலம் இருக்கின்றது, இதில் நாங்கள் போட்டி போடலான்னு இருக்கிறோம், அதனால் வந்து இந்திய கூட்டணியினுடைய தலைமை காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு சீட்டு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த லெட்டரை காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணாங்கன்னா பரிசீலனைக்கு உட்படுத்தி ஒரு குழு அமைச்சு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து கர்நாடகாவில் எந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு போய் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைச்சிருக்காங்கன்னு சொல்லி தான் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ மேபி அந்த குழுவினுடைய அறிக்கையின் விளைவாக கூட இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி கர்நாடகாவில் ஆறு தொகுதிகளில் போட்டி போட போகிறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தபடியாக கேரளாவில் மொத்தம் மூன்று நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க. ஸோ தெலுங்கானாவில் பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மொத்தம் மூணு, ஆக மொத்தம் மொத்தம் பத்தொம்போது தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க. தமிழ்நாட்டில் இரண்டா மூன்றா அப்படின்னு சொல்லி ஒரு ஊசல் போய்க்கு இருக்கு. மேபி மூன்று வந்து உறுதிப்படுத்தினாங்க அப்படின்னா மொத்தமாக இருபத்தி இரண்டு தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போட்டி போட போகிறாங்க. இன்னும் ஆந்திரா இருக்கு இல்லையா, ஆந்திரா மாநிலத்திலும் விசிகா போட்டி போட போறாங்க. ஆனால் இன்னும் எத்தனை தொகுதிகள் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்தியா கூட்டணியில தான் விசிகா வந்து இருக்கிறாங்க. அதனால இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட வந்து ஒரு பேரங்கள் ஓடி இருக்கு. அதாவது எத்தனை தொகுதிங்க வந்து எங்களுக்கு தாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சுவார்த்தைகள் எல்லாமே ஓடிக்கொண்டிருப்பதாக செய்தி. ஸோ தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இதில் வந்து மொத்தம் இருபத்தி மூ இரண்டு தொகுதிகள், அதாவது மூணு ஒதுக்குனாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு தொகுதிகள். இது போக ஆந்திராவையும் ஒதுக்குறாங்க அப்படின்னா விசிகா போட்டியிடும் எண்ணிக்கையினுடைய அளவு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ then மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக வந்து கால் ஊண்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத இந்த காணொலி வாயில நம்ம பார்க்கலாம். இதில் மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரியல, ஆனால் கர்நாடகாவை பற்றி நமக்கு ஒரு சில தரவுகள் எல்லாமே தெரியும். ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் எல்லாமே நடந்து முடிஞ்சுச்சு. அந்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகள் பல இடங்களில் போய் அவர் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டார். ஸோ அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ அந்த தொகுதிகள் எல்லா இடங்கள்லையுமே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். இதை வந்து சசிகாந்த் ஐஏஎஸ் இருக்கார் இல்லையா, அவரும் கூட என்ன பண்ணியிருந்தாருன்னா உறுதிப்படுத்தியிருந்தார். ஸோ மற்ற தொகுதிகள் எப்படின்னு தெரியல, அதாவது மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரியல, தெலுங்கானா, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் மாநிலங்கள் எப்படின்னு தெரியல. பட் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கண்கூட தெரிந்த ஒரு விஷயம், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து கர்நாடகாவில் வந்து ஒரு மாஸ் இருக்குது, ஒரு பலம் இருக்குது அப்படின்றத கடந்த சட்டமன்ற தேர்தல், கர்நாடக சட்டமன்ற தேர்தல் மூலமாக நம்ம அறியலாம். இதெல்லாமே நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஹிந்து பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்து வந்துச்சு. ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் ஒரு article, the uncompromising Dalit leader அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல்ல வந்து அவங்க சொல்றாங்க, இந்திய நாட்டிலேயே வந்து தலித் மக்களுடைய உரிமைகளை வந்து வென்றெடுப்பதில் மற்ற கட்சியெல்லாம் நீர்த்து போயிட்டாங்க. யார் யாரெல்லாம் அம்பேத்கர் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டார்களோ அவங்க எல்லாமே நீர்த்து போயிட்டாங்க. ஆனால் ஒரு அன்காம்ப்ரமைசிங் லீடராக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்பாக வந்த இந்து பத்திரிகையில ஒரு ஆர்டிகல் வந்து வெளிவந்துருச்சு. ஆனா எனக்கு அதை பார்க்குறப்ப இப்போ என்ன தோணுது அப்படின்னா, அவர் வந்து இந்த தலித் என்று சொல்லப்படுகின்ற ஐகான் எல்லாத்தையுமே உடைச்சு ஒரு நேஷனல் லீடர், ஒரு பொது தலைவர் அப்படின்ற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிதான் பார்க்க முடியும். ஏன்னா அவர் வந்து பல கட்டங்களில் வந்து தலித் மக்களுக்காகவும் குரல் எழுப்புறாரு, அதே வேளையில பாதிக்கப்படுகின்ற எந்த சமுதாய மக்களாக இருந்தாலுமே குரல் எழுப்புறாரு. இப்போ நீங்கள் பாருங்களேன், பொதுவான தமிழ்நாடே எடுத்துங்க, ஒரு தலித் மக்கள் ஒரு இடத்துல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா மற்ற கட்சிகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தலித் சமுதாய மக்களுக்கு யார் பாதிப்புகளை ஏற்படுத்தினாங்களோ அவங்களுடைய வாக்கு வங்கியில் கிடைக்காம போய்விடும் என்ற காரணத்துக்காக தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது எந்த கட்சியுமே வரமாட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நீ எனக்கு ஓட்டு போட்டாலும் சரி ஓட்டு போடலாலும் சரி, நான் வந்து விக்டிம் பீப்புளுக்காக நிற்பேன். விக்டிம் மீன்ஸ் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நிற்பேன். அது தலித் சமுதாயமாக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நிற்பேன். இல்லாட்டி வந்து ஒரு ஓபிசி சமுதாயமாக இருந்தாலும் சரி பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நிற்பேன். அதற்கு உதாரணமாக தான் இந்த ஸ்ரீமதியினுடைய கேஸ். அந்த கேஸ்லாம் வந்து விசிக நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் தான் ஜாதி பார்க்காம என்ன பண்ணாரா முதல் ஆளாக போனார். இத்தனைக்கும் வந்து ஸ்ரீமதி பொண்ணு வந்து தலித் கிடையாது, அவங்க வந்து ஒரு வேறு சமுதாயத்தை சார்ந்த பொது சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ அந்த பொண்ணுக்காக வந்து முதல் முதலாக களத்துக்கு போன நபர் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். ஸோ பாதிக்கப்படுகின்ற விக்டிம் அந்த ஒரு கண்ணோட்டத்தில் வந்து பார்க்குறாரு. இன்னும் சொல்ல போறதா இருந்தா அரசாங்கத்தினுடைய இயந்திரங்களின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களின் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாராக இருக்கிறாங்களோ அவங்களுக்காக குரல் எழுப்புறாரு. ஸோ விக்டிம், அதாவது விக்டிம் மீன்ஸ் என்னன்னா பல தளங்கள் இருக்கு மக்களே, பல தளங்கள் இருக்கு. ஜாதி ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற மக்கள், ஸோ விக்டிம் பீப்புள், பாதிக்கப்படுகின்ற மக்கள். இல்லாட்டி அதிகார வர்க்கங்களின் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்கள், விக்டிம் பீப்புள். ஸோ இந்த விக்டிம் அப்படின்னா வந்து பாதிக்கப்படுகின்ற மக்கள். இந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாராக இருந்தாலும் அவங்க போய் களத்தில் நிற்கிறாரு. இப்போ நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியினுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீடு எடுத்துங்க, பாஜக பறிச்சிட்டாங்க. அந்த பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிற ஜாதி கட்சி தலைவர் யாரும் கேட்கவே இல்லையே, இவர் தானே கேட்டாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பாஜகவின் மூலமாக விக்டிமுக்கு உள்ளாக்கப்படுகின்ற மக்கள் யாருன்னு பார்த்தோம்னா அது ஓபிசி மக்கள். ஸோ அந்த மக்களுக்காக போராட்டம் பண்ணார். அந்த மக்களுக்காக தான் போராட்டம் பண்ணி தான் இந்த ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஹிந்து ஆர்டிக்கலில் இந்த அன்காம்ப்ரமைசிங் தலித் லீடர் வந்துச்சு இல்லையா, அது எல்லாத்தையுமே அவர் உடச்சு இப்போ வந்து அன்காம்ப்ரமைஸ் தலித் அன்காம்ப்ரமைசிங் தலித் லீடர் கிடையாது, அவர் அன்காம்ப்ரமைசிங் நேஷனல் லீடர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மனிதனாக உயர்ந்து நிற்கிறார். யாரெல்லாம் வந்து விக்டிம் பீப்புளாக இருக்காங்களோ அவங்களுக்காக போய் நிற்கிறாரு. சரிங்களா? இன்னும் நம்ம இன்னொரு உதாரணம் சொல்றதா இருந்தா அவர் பொதுத் தலைவராக மாறிட்டார் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்திய லெவல்லையே ஒரு எம்பி தனி சின்னத்திலிருந்து போட்டி போட்டு வெற்றி பெற்றாரு அப்படின்னா அது பானை சின்னம், திருமாவளவன் மட்டும்தான். இன்னும் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றாருந்தா ஆளூர் ஷானவாஸ் யாரு? அவர் வந்து ஒரு தலித் கம்யூனிட்டி சேர்ந்தவர் கிடையாது இல்லையா? விசிகாவுடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர்.
திருப்பூர் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி, அவர் யார்? அவர் வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ அவரை வந்து தன்னுடைய கட்சியில் இணைச்சு அவர் இப்போ அவரை நிற்க வச்சு நீங்கள் வெற்றி பெற வச்சிருக்காரு திருமாவளவன். ஸோ விசிகா வந்து யார் யாரெல்லாம் வந்து தலித் லீடர் தலித் லீடர் தலித் கட்சி தலித் கட்சின்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் உடச்சி அவர் வந்து மேலே போயிட்டார். ஸோ வழக்கம் போல் வந்து சூரியனை பார்த்து குலைக்கிறவங்க குறைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வீர சாம்பவுக்குள்ள அந்த குள்ள இந்த குள்ள எக்ஸட்ரா எக்ஸட்ரா இவங்க எல்லாமே வந்து கதறி திரிகிறாங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த வீடியோ பார்க்க தோழர்கள் எல்லாமே அந்த கதறிக்கின்ற நபர்களுக்கு, அந்த எரிச்சலுக்கு உள்ளாக்கப்படுகின்ற நபர்களுக்கு பர்னால் மருந்து வாங்கி ஃப்ரீயாக அனுப்பிச்சி விடுங்க, சரியா? சரி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தொடர்ச்சியாக போய்கிட்டே தான் இருக்குது. இந்த நிலைமையில் நாளைய தினத்தில் பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டி கூப்பிட்டுருக்காங்க. இதில் எத்தனை தொகுதி ஒதுக்கப்படும் அப்படின்றது நமக்கு இன்னும் தெரியல. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம், எத்தனை தொகுதி கொடுப்பாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ நாளைக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டா நமக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்களில் இருபத்தி இரண்டு தொகுதிகளை போட்டி போட போகிறாங்களா இல்லாட்டி இருபத்தி ஒன்று தொகுதியில் போட்டி போட போகிறாங்க அப்படின்றது செய்தியில் உறுதியாயிரும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.